இல்லை, அது பள்ளிக்கம் போட்டு நடந்து வரைக்க பார்க்க எனக்கு வேறு வந்து எரியும்.
முன்ன பின்ன போனா தானே சுடுகாட்டை பற்றி தெரியும்.
முருகா முருகா முருகா. கரையால ஃபுல்லா அப்படி மரம் செடியெல்லாம் வளர்ந்து
லோன் எடுத்து கடன் எடுத்து படிச்சு போட்டு இப்போ இந்த லோனு நின்று கட்டுறது.
தேங்காய் எல்லாம் கிடந்து வீட்டுக்கு பழகாகுதான் பட்டது நீங்களா?
வருத்தத்தில் ஒரு இதாக கிடந்து நான் ஒழும்பா.
வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காலத்தில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அப்பா கனடாவில் வந்தா பிறகு அங்கത്തെ கனடா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி அப்பாவை நான் இது வரைக்கும் கேட்கல. அதுதான் நான் இன்றைக்கு இந்த காணொலியில் கேட்க போகிறோம். யாரும் சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அதாவது இங்கேருந்து சின்ன வயசில் அதாவது வெளிநாட்டுக்கு போகிறாக்களுக்கு ஓகே. அதாவது இங்கேயே ஃபுல்லாக கிட்டத்தட்ட 40-50 வருஷம் இங்கே இருந்துட்டு புதுசாக வெளிநாட்டுக்கு போகிறாக்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒத்து வராது. என்ன சொன்னால் அங்கே காலநிலை சூழ்நிலை அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை அது சொல்லி பெருசாக எல்லாருக்குமே ஒத்து வராது. அந்த வகையில் அப்பான்ற அனுபவம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்க போகிறோம். உங்களோட அனுபவம் என்ன மாதிரி இருந்தது சொல்லுங்க.
இப்போ நீ சொன்னதா போல தான் அனுபவம். வேறு என்ன, வயது ஓட்டுது, வேலை செய்ய இயலாது, காலை இல்லாது.
ஆ சொல்லுங்க. நீங்கள் போ. ஆ
அங்கே வீட்டுக்கே இருக்கணும், வீட்டுக்கே இருக்க வருத்தம் தான், ஜோதிச்சு கொண்டு இருக்க வருத்தம் வரும்.
இப்போ நீங்கள் போனதுலேருந்து சொல்லுங்க, என்னத்துக்காண்டி முதல் வலிக்கிட்ட நீங்கள்?
முதல் வலிக்கிட்டது நாங்கள், நான் எல்லாரும் போக வலிக்கிட்டது.
ஆ
உந்த ஒருக்கா போய் இப்படி வட்டு வந்ததில் அது பிழைச்சி போச்சு. அதால் பேருந்து நாங்கள் 3 பேர், கடைசி மகனும் வீட்டுக்காரனும் நானும் போனது.
ஆ ம்
போய் 3 மாதத்தில் எனக்கு அங்கே இருக்க இயலாது, வருத்தம் இயலாது, திரும்பி வந்துவிட்டேன்.
ம்
இப்போ மூத்த மகன் கல்யாணம் வீட்டுக்காண்டில் திரும்ப போனான், திரும்பவும் வருத்தம் வந்துதான் வந்தனான், இருக்க இயலாது.
அங்கே போய் எப்படி இருந்த நீங்கள்? 3 மாதம் 7 நாள் நின்ற நீங்கள்?
3 மாதம் 7 நாளும் வீட்டுக்குள்ள ஒரு 4-5 தரம் தான் வெளியில் போயிருப்போம்.
ஆ
இந்த இதுகள் கல்யாண வீடு, மற்ற எங்கட தங்கச்சின்ற மகளின் பிறந்த நாளுக்கு, மற்ற தங்கச்சின்ற பேர்த்தைக்கு அதுகளுக்கு போனது, கல்யாண வீட்டுக்கு போனது, அவ்வளோதான்.
ஆ ஆ அவ்வளோதானோ?
மற்ற கடைசி அந்த சினோவிலண்டு போய் கார் சரக்கத்தை வாங்கி விட்டு வந்து ஒரு இடத்துல மறுபடியும் ஜக்கெட் பண்ண போனது.
ஆ ஆ
போன இடத்துல நடந்தா போல எனக்கு ஏழாம வந்து விட்டு, ஏழாம வந்து அந்த படியே வீட்டிலே இருந்தேன்.
ஆ ஆ
வருத்தம் வந்து சக்தி ரெண்டு தரம் வந்து திருப்பி வீட்டை வருத்தத்தில் ஒரு இதாக கிடந்து நான் ஒழும்பா சாப்பிடாம கிடந்தேன்.
அப்போ வீட்டை எப்படி திருப்பி வந்த நீங்கள்? வீட்டை பெரிய பாடுபட்டு பட்டு வந்தீங்களா? ஆ அதில் பார்த்து நான் காலை ரெட்டி கொண்டு சப்பாத்து போட்டு இருந்த நீங்கள்.
ஓ சப்பாத்து காலுக்கு மண்டைக்கு குளிருக்கு போட்டு கொண்டு அசிய முடியா இருந்தேன் நான், பெட்டிலே இருந்தேன் நான்.
ஆ ஆ
பேருந்து டிக்கெட் போட்ட பிறகு சொன்ன பிறகு கொஞ்சம் சுகமாக விட்டு, கொஞ்சம் சுகமாக விட்டு அது வந்து அந்த வருத்தத்தோடு வந்து இப்போ வேணும் படிப்பா வருத்தம் மாற இல்லை.
இப்போ இங்கே இங்கே அப்போ இங்கே வந்தா பிறகு
வந்த பிறகு நல்லா பிரச்சனை இல்லை.
ம்
நாங்கள் அது யோசிக்க நித்திர வருது இல்லை. வேறு
இனி நாங்கள் அதில் அந்த மேசையை வச்சு பிறகு சமைச்சு சமைச்சு வீடியோ ஓடுவோம் மத்தியான சாப்பாடு.
மீதி அங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்ட சமைப்போம்.
ஆ இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு இடத்த நான் போகணும், அதை பேருந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
வந்தவர்
இப்போ வேறு என்ன?
இதையும் காட்டு
எது?
இது பூக்கொண்ட காட்டு கும்மா, அதாவது வெட்டினது வேஷம். அது வந்து எச்சோராவில் வெட்டி போட்டு இது வச்சிருக்குது.
ஆ என்னது?
எச்சோராவை வெட்டி போட்டு ரொம்ப மரம் வச்சிருக்கிறாக்கு.
ஆ
இதுக்கு அங்கால
ஆனா எக்ஸோரா ரொம்ப நல்ல.
அதுக்குள்ள குளிக்கிற இருட்டா கிடக்குது.
ஆ ஆ
முசூர் கொடி அதால எல்லாத்தையும் வெட்டி போட்டேன். இப்போ வெட்டி காலம் வந்து ரொம்ப வச்சேன்.
அதுக்கு பாத்தீங்களா ரொம்ப வைக்கிறது உண்மைக்கு நல்ல. ரொம்ப கருவேப்பம் இல்ல
மற்றது அதுவும் அழிஞ்சு போச்சு. என்ன சாமான் வல்லாரையும் கொலை துப்புரவாக்கணும்.
வெள்ளார
அதுக்கு மரத்துக்குள்ள பூ இல்லாத துப்புரவாக்கி வெள்ளார வைக்க வேணும். விளாடத்திலும் வைக்க வேணும்.
வெள்ளார நல்லா.
அதான் தென்னைக்குள்ள வைக்காமல் வேறு எங்கேயாலும் வைக்கலாம்டா பார்த்து வைக்க வேணும்.
ம் ம் வேற ஏதோ ஒன்று இடிச்சனீங்களா? அதெல்லாம் கொண்டு காட்டுங்க ஒருக்கா.
அது கல் காருங்க வேண்டும் கிட்டத்தான் கார் விட்டுருக்கிறேன்.
ஆ கார் முட்டுற நான் பார்க்குறேன்.
கிட்டத்தான் விட்டுருக்கிறேன்.
நான் கார்
முட்டுற இல்லைண்டெல்லாம் முட்டிச்சேன்னு சொன்னா கதை முடிஞ்சுது.
முட்டாது, கார் முட்டாது.
இது கொங்குரீட் போட சிமெண்ட் பண்ணி வந்து வச்சிருக்கிறேன். என்ன
இப்ப பிரச்சனை இல்லை. முதல் கார் எடுக்கிறதுல இருந்து எடுக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும் எனக்கு.
இது முருகா கட்டி இருக்கிற கொங்குரீட் போடுவோம்ட்டு கொண்டு வந்து போட்டபடி இப்போ நேரம் பத்தாம் கிடக்கு.
ம் நேரம்.
நேரம் மேலாது.
ம்
இவ்வளோ நேரம் தான் வேலைவன். கொஞ்ச நேரம் காலமையோட இந்த கதை சரி.
ம்
இனி கொஞ்சம் இதால காலுக்கு கீழே வைக்க இல்லாது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இது என்ன உடைச்சு போட்டு இஞ்சால வச்சு கட்டி கிடக்கும்.
இன்னும் கட்டையில தூக்கி சும்மா வச்சு கிடக்கு.
ஆ
இது என்ன இதுல சில்லு முட்டுது இன்னும் உடைக்க வேணுமோ?
இல்ல இல்ல, அது ஒரு காலம் முட்டையில இந்த இவ்வளவு ரொம்ப இருக்குது.
எங்கோ அதுல சில்லு கிட்ட போய் கிடக்கு.
அது அதுக்கு
இதுல சில்லு போய் கிடக்கு. இதுல முட்டினா கதை முடிஞ்சுது.
இல்ல கமரா பாக்குறேன் நான். கமரா பாக்கல அந்த இடைவெளி எனக்கு பெருசு தெரியும்.
பத்தொன்னு உடைக்கத்தான் பண்ணும். ஒரு கல் திடீர்னு ஒரு கல் உடைக்கத்தான் பண்ணும். உடைச்சி போட்டு அரையும் பிடிச்சி இல்லாடி கட்டிக்கோ.
ம்
இப்போ வந்து இது புலாங்கிளியர் என்ன இது கிளியர்.
இஞ்சால ஃபுல் கிளியர். ம்
இது எல்லாம் பட்டியாச்சு. இது உபலாசம் பரத்தையும் பாறை பூ இஞ்சா பிடுங்கிறான் ரோட்டில் போய் பிடுங்குறான். இல்லையே பூவை கடைக்கு பூ பிடுங்க வேணும்.
ம்
காலம் காலை போய் பிடுங்குறதான்.
கடைக்கு
மற்ற எல்லாம் பட்டி இழுத்து கொளுத்த வேணும். தேங்காயில் தேங்காயம் காட்டி விடு.
தேங்காய் இருக்குது.
எல்லாம் தேங்காய் கிடந்து எல்லாம் பழுதாகுது.
தேங்காய் எல்லாம் கிடந்து வீட்டுக்கு பழுதாகுதாம். இந்த வேறங்கோ.
நான் இல்லாததுல வீடும் தகதியா விட்டுது.
ஆ
டிவி கட்டி வச்சு கிடக்கு கொண்டு போகிறதுக்கு.
ஆ
இடிமின்னல அடிச்சாது சின்ன பிள்ளை.
என்ன டிவி என்ன செய்ய
இந்த எங்கட தென்னிருக்கா மேலான கடந்த வட்டி போடு போடு தென்னியா வடி அதில் கிட்ட பிரிச்சு வந்து இதுல இல்லையா
இந்த அதில் தெரியுது. என்ன டிவி செய்துட்டீங்களோ?
திருத்துறதை கொண்டு போக போறவங்க வட்டிக்க வச்சுக்கிறாரு.
ஆ
திருத்த காசு குறை வேண்டா திருத்தவன்.
இல்லை அடிச்சு வச்சுட்டு வருவீங்களோ?
20,000 25,000 சொன்னா டிவியை வேணுமோ என்ன கொஞ்சம் காசு தான் டிவியை விட்டு விட்டு வேற போறேன்.
டிவி என்னத்துக்கு கேட்குற உண்மைகள்?
எனக்கு டிவி வேணும் கட்ட
ஆ திருத்த வேண்டாம், திருத்தி பாருங்க. இல்லை அடிச்சு
திருத்துறதுக்கு புது சாமான்டா வேணும் போகிற ஒன்றும் செய்யலாது.
இப்போ புதுசு வாங்கல. அது இது கிறிஸ்மஸ் அந்த டைமுக்கு வாங்குங்க. வாங்குறேன்.
பாப்ப மனித மலிவா கிடக்கு டிவி இப்போ
இல்லை இல்லை, இன்னும் பேரே இன்னும் ஆஃபர் வரும் கிறிஸ்மஸ் அந்த டைமுக்கு நல்ல ஆஃபர்.
இந்த 21,500 ரூபாய்க்கு யாழ்ப்பாணம் மனூராத்தி இருக்குன்னு கிட்ட கிடந்தது அது.
ஆ இன்னும் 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 ஒரு 5-6 நாள் போவ கிறிஸ்மஸ் என்று சொல்லி ஆஃபர்கள் எனக்கு போடுவாங்க.
ம்
அதுக்கு டிவி வாங்கலாம்.
அப்போ கொஞ்சம் காண்டா செய்வோம், இல்லாட்டி திருப்பி கொண்டு வருவோம்.
ஒரு 10 நாள் கழிச்சு வாங்கினீங்கன்னா இல்லை இன்னும் ஆஃபர் வரும். வேண்டா, அந்த இந்த இந்த வருஷம் எண்டில் நல்ல ஆஃபர் ஒன்று போடுவாங்க.
ம் ஆ சரி. இந்த மாவு எது புது கொம்மாண்ட தங்கங்கள் பவுனுகள் எல்லாம் கழுவி வச்சு கிடக்கெடுத்து இதெல்லாம் தண்ணி உள்ளட்டு இங்கே மட்டி கைச்சங்கிலி கால் சங்கிலி
அது என்னது அதில் கிடக்கிறது? எடுத்துக்காட்டு இருக்கா? தங்கம் பவுன் இல்லை என்னதான்? இது அந்த காலத்தானே என்ன?
இங்கே இருக்கிற அந்த இடத்துக்கு வெள்ளத்துக்கு களி எடுத்து தூக்கி எறிஞ்சு கிடந்தது புறக்கி வச்சிருக்கோம் கழுவி போட்டு.
இது நான் ஞாபகம் இருக்கு கொண்டு இந்த இந்த எல்லாமே நான் ஞாபகம் இருக்கு. இந்த இந்த இது ஞாபகம் இருக்கு. இது எனக்கு இதெல்லாம் நான் ஞாபகம் இருக்கு. இந்த
இது ஊறிப்பட்ட கிடந்தா எறிஞ்சு போட்டாங்க.
கால் கால் சங்கிலி.
வேற ஒரு சாமான் கிள்ளி வச்சு கிடாக்கு உள்ளுக்கு எல்லாம் களி தூக்கி அங்கால போட்டு விட்டு அந்த அதுக்குள்ள எல்லாம் தண்ணி உள்ளட்டு.
ஆ ம் இந்த இது எங்கே வாங்கின சொல்லுங்க? இது கதிர்காமத்தில் வாங்கினது.
இது அதுக்காக ஒட்டுவோம் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ எங்க தாஜ்மஹால் எடுத்து வச்சாச்சு?
ஒட்டா சரி வராது. ஒட்டினாலும் ராஜ்மஹால் எடுத்து வச்சுருக்கேன்.
அந்த தாஜ்மஹால் எப்போ வாங்கினது? அது
அது கொம்மா பண்ண தெரியாது. இது
எப்போ இந்த எப்போ வாங்கினது சொல்லுங்க அவன்.
எனக்கு வடிவாக ஞாபகம் இல்லை.
ஆ
விட இது வேந்து முடைஞ்சு போச்சு. மற்றதும்
மற்றது உடனே கொண்டு வருதோ?
போது மழை வெயில கிடந்து உடைஞ்சு போச்சு.
ம்
நான் ஒட்டி போட்டு வைப்போம் சுப்பா குழுவாலதில்.
ஆ ஆ
சரி, அது ஒட்டையில நீ எடுத்து எறிவோம்.
அப்போ கனடா வாழ்க்கை யாருக்கு நல்ல யாருக்கு கூட அதை சொல்லுங்க.
இப்போதே பொறுத்தளவில் கனடாவோட இங்கே வந்து அண்டண்டாடு 3000 2500 உழைச்சி போட்டு கஞ்சி குடித்தால் சந்தோஷமான வாழ்க்கை.
ஆ சந்தோஷமான வாழ்க்கை என்ன?
இங்கே கல்யாணம் செய்து இங்கே இருக்கிறது நல்லது.
ம்
அங்கே போய் அங்கே பிறந்து பிறந்த முந்தின உழைப்புக்காரது பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ வேலை இல்லாமல் ஒரு ஆள் போய் உழைக்க, 4 பேர் வீட்டுக்கு இருக்க, மோகச்சம் கட்டு இல்லாத ஒன்றும் கட்டு இல்லாத கட்டின காசும் இல்லாமல் வீடும் இல்லாமல் போடும்.
ம் ம் ம்
அதே கட்டத்தில் அங்காளி நிற்கிறான். அதே கட்டத்தில் நிற்கிறான்.
இப்படி
ஒன்றும் செய்யல.
சரி பார்ப்போம். நான்
கலியும் வீட்டை தான் பெற போறான்.
அவனும் வீட்டை இங்கே தான் நாளைக்கு செட்டில் ஆகிறவள.
வீட்டை தான் பெற போறான்.
அப்ப அபி என்னவா?
மகன் அவியத்தான் என்ன செய்யணும்? அவியத்தான் நிற்க கவலையாக கிடக்குது. அவிய சொன்னால் 12ஆம் வகுப்போட பள்ளிக்கூடத்தை விட்டு விட்டு வேலையை பார்த்து உழைச்சி கொண்டு வீட்டை வர கேட்பார். அங்கே இருக்கிற எண்ணத்தை எண்ணி போடார்.
சரி அங்க அவட்ட வயதுக்கு ஓகே தானே.
அந்த வயதுக்கு உழைக்கிறது காசு லோன் எடுத்து கடன் எடுத்து படித்து போட்டு இப்போ அந்த லோனு நின்று கட்டுறது.
இப்போ எந்த உழைச்சி உழைச்சி கட்டி கொண்டிருக்கிறோம்.
வீட்டுக்கு 30 வருஷம் கட்டுற மாதிரி தான் முடியும். நல்ல விளையாட்டு இருக்குது.
ஆமா சும்மா இங்க வேற இலவச கல்வி இல்லையா அங்க?
இலவச கல்வி புறா 12ஆம் புறா புறா படிக்கிறதுக்கு காசு லோன் $60,000 எடுக்கும்.
ஆ
அந்த $60,000 லோனு தான் எடுக்கும்.
லோனுக்கு இந்த காருக்கு நான் லோன் எடுத்த மாதிரி
காரு லோன் எடுத்த மாதிரி எடுத்து விட்டு ஆவியும் என்ன இது ஒரு நான் எனக்கு விருப்பம் இல்லை.
இது கார் லோன் கட்டுறது.
அவி பள்ளிக்கம் போட்டு நடந்து வரைக்க பார்க்க எனக்கு வேறு வந்து எரியும். இல்லை அப்படி வழக்கு இல்லை.
அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். வந்து நடந்து வருவேன். அரை மணித்தியாலம் வருவேன், அரை மணித்தியாலம் பேர் அரை மணித்தியாலம் வருவேன்.
ஏன் என்ன நடந்து
2 கிலோமீட்டர் என்றான்.
அவன் உடம்பு வரைக்கும் நடந்து வாரான்.
எனக்கு 20 நிமிஷம் சைக்கிளில் போக பிடிச்சாரு.
ஆ
அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்த்தேன் நான்.
ஆ 20 நிமிஷம்.
சைக்கிளில் 20 நிமிஷம் பிடிச்சேன். அப்போ நடந்து ரெண்டு ஒரு அரை மணித்தியாலம் நான் உழக்க மாட்டேன் தானே.
அது ஓகே.
இன்றைய இப்போ இடியப்பம் சாப்பிட்டு நான் நீ கோயிலில் சாப்பிடுவோம்னு இருக்கிறேன்.
ம்
சமைச்சா பிரச்சனை இல்லை, சமைச்சா கோயிலுக்கு போயிட்டாங்க.
ம் சரி ஓகே, சென்று வருகிறேன்.
சரி, நான் வேலை கிடக்குது.
என்னன்னு சொன்னா ஒரு நெடுந்தூர பயணம் தான் போக போறேன். அதுக்காண்டி இப்போ ஒரு நண்பன் ஏற்ற போறேன். என்னோட படித்த நண்பன் தான், அவரோட தான் போக போறேன். அப்படியே போயிட்டு என்ன நடக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஓகே, மழை பெய்ததால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக இந்த பத்து நிறைய ஆகிட்டு இந்த ரோடெல்லாம், அந்த கரையிலெல்லாம் ஃபுல்லாக விட்டு ஆகணும். கனநாள் நானும் இந்த ரோட்டால் வந்து வேற எங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ரோடு இந்த கரையால் ஃபுல்லாக விட்டாகணும். எங்கட வீடும் இப்படித்தான் இருந்தது. உங்க கரையால் ஃபுல்லாக அப்படி மரம் செடியெல்லாம் வளர்ந்து பாக்கியில வேறு தான் கிடந்தது. இப்போ அப்பா வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டார், பிரச்சனை இல்லை. அப்பா வேற அடி அப்படியே வீடு 10 வருஷம் வாக்கள் இல்லாத மாதிரி தான் இருந்திருக்கும் சத்தியமே சொல்ல போனா. நாங்கள் இப்போ பயணம் விளக்கிட்டாச்சு. எங்கன்னு சொல்லி எழுது வரைக்கும் நான்
எங்க போறோம்?
எங்க வரணும்னு எனக்கு தெரியா போவோம். சரி, யாரெல்லாம் போனா அப்புறம் சந்திப்போம். என்ன இப்ப சரியாக நாங்கள் எங்க நின்று கொண்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில நின்று கொண்டிருக்கோம். இதுல முருகன் ஆலயம் ஒன்று இருக்குது, வேற எங்க உங்களுக்கு தெரியும். நல்ல அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அன்றைக்கு மந்திரம் நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். இந்த வேறங்க முருகன் ஆலயத்தை எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களோ. முருகா முருகா முருகா. இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா குருநாகல்ல இருந்து நீர் அதாவது கட்டுநாயக்க போற ஹைவேயால போய் கொண்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் கிட்ட வரும். இந்த பாருங்கோ வெயில் அடிக்குது, வேற லெவல்ல வெயில் அடிச்சு கொண்டிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த பக்கம் அந்த மாதிரி தான் வெயில் அடிச்சு கொண்டிருக்குது. இந்த வேறங்க. ஆனா இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 80 90 100 ஓடலாம். கொஞ்சம் அந்த ஹைவே ஓட்டுறது நல்ல விஷயம்தான், பரவாயில்லை. இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு. என்ன இந்த வியூ என்னடா எப்படி இருக்கு ஹைவே?
ம் மணியா கிட பார்க்க வழியா கிடக்கு.
வடிவா இருக்கு.
ம்
என்ன வடிவேண்டா அப்படி சொல்ல, என்ன மாதிரி வடிவேண்டா?
வடி வந்து இப்போ இயற்கை அழகெல்லாம் கிடக்குன்னு சொல்லலாம்.
இயற்கை அந்த மலையெல்லாம் பாருங்க, அந்த மாதிரி தான் கிடக்கு பாக்குறதுக்கு. அப்பா பாக்குறதுக்கு அவ்வளோத்துக்கு ஆசையா இருக்குது.
மலைகள் ரோட்டுகள் எல்லாம் பார்க்க ஆசையாக தான் கிடக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. என்ன ரோட்டு முழுக்க லைட்டோ?
ரோட் முழுக்க லைட்டு. ஓ அங்கே மாட்டேன் வெளிநாடு மாதிரி கிடக்கு.
ஓ இப்படித்தாண்டா வெளிநாட்டுல உண்மைக்குமே ரோடு இருக்கும் தெரியுமா?
உண்மையா? முன்ன பின்ன போனா தானே சுடுகாட்டை பற்றி தெரியும்.
இல்ல முன்ன பின்ன என்னடா என்னடா விளங்கல?
முன்ன பின்ன போனா தானே சுடுகாட்டை பற்றி தெரியும்.
அதுக்கேண்டா வெளிநாட்டு சுடுகாடு சொல்றேன். வெளிநாடு அது அங்க பிறந்து வளர்ந்தாக்களுக்கு ஓகே, புதுசா போற ஆக்களுக்கு அப்படி இப்படித்தான் இருக்கும். அப்ப நீ என்ன வெளிநாடுக்கு எங்கேயா போற பிளான் இருக்கு உனக்கு? இல்ல இங்க தானோ?
நாங்கள் இங்கதான் ஸ்ரீலங்கா, மேட் இன் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா தானோ? Made in Sri Lanka. இவர் பாத்தீங்கன்னு சொன்னா மேட் இன் ஸ்ரீலங்காவும். சரி ஓகே, இந்த வேறங்க திருப்பி திருப்பி காட்டுறேன்னா இந்த அழகு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆகையால நான் திருப்பி திருப்பி காட்டி கொண்டிருக்கேன். ஓகே, அங்கால ஹைவே முடிஞ்சு அப்புறம் சந்திப்போம் என்ன நாங்கள். ஓகே சகோதரங்கள், இத்தோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிசன். பாய் பாய், சந்திப்போம்.